வணக்கம் dpk talks. Anna serial இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் veera கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின சில தெரியாத தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Anna சீரியலில் veera கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் suchitra. இவங்க நவம்பர் பதினெட்டாம் தேதி செங்கல்பட்டில் பிறந்திருக்காங்க. செங்கல்பட்டில் இருக்க ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை இவங்க படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வித்யாசாகர் உமன்ஸ் காலேஜில் இவங்க தன்னோட கல்லூரி படிப்பை படிச்சிருக்காங்க. காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே ஷார்ட் ஃபிலிம் மாடலிங்லாம் அதிக ஆர்வம் இருந்திருக்கு suchitra அவங்களுக்கு. இதனால் காலேஜ் முடித்ததுக்கப்புறம் ஆட் ஷூட்லலாம் நடிக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக ஜிஆர்டி ஆட் ஷூட், அதே போல் மலபார் கோல்டு ஆட் ஷூட்லலாம் இவங்க நடிச்சிருக்காங்க. அதே போல் சின்ன சின்ன குறும்படங்கள்லையுமே suchitra அவங்க நடிச்சிருக்காங்க. அப்போதான் இவங்களுக்கு முதன் முறையாக டிஎன்பியில் ஒரு வீடியோ ஆல்பத்துக்கு இவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வீடியோ ஆல்பம் பாடினவர் ஆண்டனி தாசன் அவர்கள். அவரும் அந்த வீடியோ ஆல்பமில் நடிச்சிருந்தார். அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையுமே suchitra அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. செவன் ஸ்க்ரீன் ஆட் உட்பட பல ஆட் ஷூட்டில் இவங்க நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு முதல் முறையாக சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் Anna சீரியலில் veera கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. suchitra அவங்க தான் காதலிக்கிறத அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க சந்தோஷங்கிறவங்கள தான் காதலிச்சுட்டு வராங்க. அவங்க ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே உட்பட எல்லாத்தையுமே அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. கூடிய விரைவில் suchitra சந்தோஷ் இருவருக்கும் திருமணம் நடக்கிறதும் அவங்க சொல்லியிருக்காங்க. suchitra அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்கள்லையுமே நடித்து மிகப்பெரிய அளவு புகழ் பெற dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.